அன்பார்ந்த சொந்தங்களுக்கு என் இனிய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நித்தம் ஒரு சன்மார்க்க சிந்தனை. காலம் மாறலாம், காட்சிகள் மாறலாம், ஆட்சிகளும் மாறலாம். யமன் அரசர்களில் ஒருவரான வாகில் பின் ஹஜர் அல் ஹல்ரமி அவர்கள் நம் உயிர் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முன்னிலையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அப்போ இஸ்லாத்தை ஏற்றதுக்காண்ட யமன் நாட்டில் விட்டுட்டு வந்த அந்த நிலத்திற்கு ஈடா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாயில் அந்த அரசருக்கு ஈடா ஒரு நிலத்தை கொடுக்குறாங்க. அந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு அந்த வழிகாட்டுறதுக்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூட அனுப்புகிறாங்க, எங்கே அந்த நிலம்லாம் இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்கு. அப்போ வாயில் ஒட்டகத்தில் ஏறி உக்காந்துட்டாப்புல. போகும்போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க, எனக்கு அப்போ வந்து முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு செருப்பு போடுறதுக்கு கூட அவங்க வாங்க முடியாமல் ரொம்ப ஏழ்மையில் இருந்தாங்க. குடும்பம் ரொம்ப வறுமையில் இருந்துச்சு. அப்போ அந்த வாயில் அந்த அரசர்கிட்ட சொல்கிறாங்க, என்னை உங்கள் பின்னாடி உட்கார வச்சுக்கோங்களேன் ஒட்டகத்தில் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் அந்த அரசர் சொல்கிறாரு, அந்த வாயில் சொல்கிறாரு, ஒரு அரசருக்கு பின்னால் அமர்வதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, சரி என்னை உட்கார வைக்க வேணாம், உங்கள் செருப்பையாவது எனக்கு தாங்களேன், நான் போட்டுட்டு வரேன், கால் சுடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த வாயில் சொல்கிறாரு, ஒரு அரசரின் செருப்பை அணிவதற்கு உனக்கு தகுதி இல்லை, வேண்டுமானா நீ என்னை ஒட்டகத்தோட நிழலில் நடந்து வா அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. காலம் மாறிடுது, காட்சி மாறிடுது, ஆட்சிகளும் மாறிடுச்சு. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கலீஃபாவாக இருக்காங்க. அந்த நேரத்தில் அரசராக இருந்த வாயில் அவங்களுக்கு 80 வயசு இருக்கும். அப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சந்திப்பதற்காக வாயில் சிரியாவுக்கு வராரு. அப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அரியணையில் உட்கார்ந்துருந்தாங்க. அதை விட்டு எந்திரித்து வந்து அவங்கள வரவேற்கிறாங்க. யாரை வரவேற்கிறாங்க? வாயில. அந்த வாயில் முன்னாள் அரசரை வரவேற்கிறாங்க. வரவேற்று அந்த அரியணையில் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு முன்னாடி ஒட்டகத்தோட நிழல்ல நடந்து வர சொன்னாங்கல்ல, அதை நினைவூட்டுறாங்க. அந்த சூழ்நிலையை, அந்த விஷயத்தை நினைவூட்டுறாங்க. அப்போ இந்த வாயில் அந்த முன்னாள் அரசர் சொல்கிறாரு, இந்த இடத்த நீங்கள் என்னோட பெரிய ஆளுக்கோ நிறையா தகுதி இருக்கவங்களுக்கு கொடுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு கண்ணு முழுக்கா கண்ணீரோடு அதை கத்தி கதறி சொல்கிறாங்க, வேண்டாம், எனக்கு அப்படி திரும்பி ஒரு சூழ்நிலை கிடைத்தால் நான் உங்களை ரெண்டு தோல்லையும் உங்களை சுமப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இங்கே காலங்கள் மாறும், சூழ்நிலைகள் மாறும், ஆட்சிகள் மாறும். இங்கே செழிப்பும் நீடிப்பதில்லை, ஏழ்மையும் நீடிப்பதில்லை, பொறுப்பும் நீடிப்பதில்லை, பதவியும் நீடிப்பதில்லை. எனவே நம்ம பக்கத்தில் இருக்கிற மக்களை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிட்டு பாசமாக அவங்க கூட இருக்கணும். யார்கிட்டையும் ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது. நீ பெரியவன் நான் சின்னவன் அப்படின்னு நம்ம ஏற்றத்தாழ்வு பார்த்து யார் கூடயும் பழகக்கூடாது. ஏனெனில் உலகம் எப்பவும் நிற்காம சுற்றிக்கிட்டே இருக்குது. எப்போ எப்படி நாம் இருப்போம், நம்ம எவ்வளோ நான் உயிரோடு இருப்போம், அது யாருக்கும் தெரியாது. அல்லாஹ்வை தவிர அது யாருக்கும் தெரியாது. எனவே நம்ம சுற்றி இருக்கவங்க நம்ம பாசமாக கவனிச்சுக்கிட்டு இருக்கணும். காலத்தை மக்களிடையே மாறி மாறி வரச் செய்கின்றோம் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகின்றான், 3வது அத்தியாயத்தில் 140வது வசனத்தில். இன்ஷா அல்லாஹ் இதில் நாம் கேட்டதை நம் வாழ்க்கையில் நடைபெறுவோம். நம்மை சுற்றி இருப்ப மக்களை நாம் சந்தோஷமாக வைப்போம். இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரு சன்மார்க்க சிந்தனையோடு சந்திப்போம். இல்லையெனில் ஸ்வர்க்கத்தில் சந்திப்போம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
அன்பான சொந்தங்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலோட வீடியோ நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வர நம்ம பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.